ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. நவராத்திரியின் இறுதி நாள் விஜயதசமி. இன்று ஆதிசக்தி அம்மன் உக்ர மகாகாளி அலங்காரத்தில் அருள்பாலிக்கிறார். மகாகாளி தேவியார் சகல அசுர சக்திகளையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் உக்ர சக்தியின் வடிவமாக விளங்குகிறார். அவள் காலத்தின் அதிபதி, அழிவும் படைப்பும் ஒருங்கே நிறைந்த சக்தி. பக்தர்களை பாவம், பிணி, பயம், அசுர சக்திகள் எல்லாவற்றிலிருந்தும் காப்பாற்றும் தாயே மகாகாளி. உக்கிர மகாகாளி அலங்காரத்தில் அம்மன் கடுநிற ஆடையுடன் சிவந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அசுரர்களை அழிக்கும் உக்கிர வதனத்தோடு அருள் புரிகிறார். கையில் கதிர்வாள், கபாலம், அபாயமுத்திரை கொண்டு சகல தீமைகளையும் அழித்து பக்தர்களுக்கு தைரியம், வெற்றியும் அருள்கிறார். இன்று பக்தர்கள் ஆயுதங்களை பூஜித்து வணங்குவது வழக்கம். அதனால் கல்வியில், தொழிலில், யுத்தத்தில் எல்லா துறைகளிலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மகிஷாசுரன் எனும் அசுரன் தேவர்களை வென்று உலகை ஆட்கொண்டான். அப்போது தேவர்கள் தங்கள் சக்தியால் தேவியை உருவாக்கினர். அவள் பல வடிவங்களில் அசுரர்களுடன் போரிட்டார். கடைசியாக மகிஷாசுரனை அழிக்க மகாகாளி வடிவில் அவள் தோன்றி அவனை வதம் செய்து தர்மத்தை நிலைநாட்டினாள். அதனால்தான் விஜயதசமி என்ற அம்மன் அசுரனை அழித்து பக்தர்களுக்கு வெற்றியை அருளிய நாள் என்று நினைவு கூறப்படுகிறது. இன்றைய தினம் மகாகாளி அம்மனை வணங்கினால் வாழ்க்கையில் வரும் தடைகள், பகைவர்கள், தீய சக்திகள் அனைத்தும் விலகி வெற்றி, துணிவு, தைரியம், ஐஸ்வர்யம் அனைத்தும் சேரும். இவ்வாறு நவராத்திரியின் இறுதி நாளில் உக்கிர மகாகாளி அலங்காரத்தில் ஆதிசக்தி அம்மனை தரிசித்தால் நம் வாழ்க்கையில் உள்ள தீமைகள் ஒளிந்து வெற்றி, வளமை, ஆனந்தம் நிறைந்து வாழ்வோம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் சக்தி.